தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு வருகிற ஜூன் மாதம் மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது தேர்தல் கோட் ஆஃப் காண்டக்ட் இருக்கிற காரணத்தினாலே நாலாம் தேதி ஆறாம் தேதி வரை தமிழகத்திலும் மற்ற இடங்களிலும் கோட் ஆஃப் மாரல் கோட் ஆஃப் காண்டக்ட் அமுலில் இருக்கின்ற காரணத்தினால் மூன்றாம் தேதி விழாவினை மிக பிரம்மாண்டமான வகையிலே திட்டமிட்டபடி நடத்த இயலவில்லை கழக தலைவர் தளபதி அவர்கள் இந்த ஆண்டு கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தோழர்கள் தலைவருடைய படத்திற்கு மாலை சூட்டி கழகின ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த கழகத்தினுடைய தலைவராக இருந்து கொடியையும் கட்சியையும் சின்னத்தையும் காப்பாற்றி கொடுத்த ஒப்பற்ற தலைவர் இந்தியாவிலேயே தொடர்ந்து ஒரே சின்னத்தில் போட்டியிடுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்கிற பெருமையை தேடி கொடுத்தவர் புத்தமிழறிஞர் கலைஞர் அவருக்கு அன்றைய தினம் கழக அவருடைய இதயத்திலே நிரந்தரமாக குடியிருந்த கழக கொடியினை ஏற்றி வைத்து மகிழ்ச்சியோடு அன்றைக்கு விழாவினை துவக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அதனுடைய துவக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொந்தமான இந்த அண்ணா அறிவாலயத்தில் அமைந்திருக்கிற கலைஞர் அரங்கத்தில் புகைப்பட கண்காட்சியை இன்றைக்கு இன்று முதல் அதாவது முப்பதாம் தேதியிலிருந்து மூன்றாம் தேதி வரை பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது கலைஞருடைய ஏறத்தாழ எண்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றை புகைப்படமாக இந்த கண்காட்சியில் அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது இதை பார்த்துவிட்டு வருகின்ற எங்களைப் போன்றவர்களெல்லாம் கண்கலங்கக்கூடிய அளவுக்கு பழைய நினைவுகள் வருகின்றன கலைஞர் ஆரம்ப காலத்திலே இந்த இயக்கத்துக்கு பணியாற்றி துவங்கும் முதல் இறுதி வரை இருக்கக்கூடிய அந்த பயணத்துறை முழு பணங்களும் இந்த கண்காட்சியில் இருக்கிறது இதை பொதுமக்கள் பார்க்கிற போது கழக தலைவருடைய வரலாறையும் அவர் ஆற்றிய பணியும் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் இதனை கழகத்தினுடைய பொருளாளர் டி ஆர் பால் அவர்கள் இன்றைக்கு திறந்து வைத்தார்கள் எங்களை பொறுத்தவரை அதை பற்றி கவலை இல்லை தமிழ்நாட்டிலே தேர்தல் முடிந்து விட்டது விதி மீறலா இல்லையா என்பதை பற்றி தேர்தல் கமிஷன் முடிவெடுக்க வேண்டும் உரிய முறையிலே அவர்கள் எடுக்க வேண்டும் என்று தான் எல்லோருடைய கோரிக்கை திராவிட முன்னேற்றம் எடுக்க கோரிக்கை